எனக்கு டிச்சுக்குள்ளே தள்ளி விட்டுட்டாங்க சார். அந்த கூட்ட நெரிசலில் அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாக அதுக்குள்ளே தாங்க சார் கிடந்தேன். ஆனால் எனக்கு இப்போ வரைக்கும் யாரும் ஒரு உதவியும் இன்னும் செய்யலைங்க சார். நான் பெட்டில் இருந்தப்போ கூட ஜோதிமணி அம்மா வந்து என்னைய பார்த்தாங்க, அண்ணாமலை சார் வந்து என்னைய பார்த்தாங்க. காயை வந்து இந்த கண்ணு, கை, கால், ரெண்டு கால் எல்லா இடத்துலையும் சார். தேதி அடிபட்டு அந்த ஒரு நாள் அந்த இருபத்தி ஏழாம் தேதி டிச்சுக்குள்ளே விழுந்து அந்த ராத்திரி தூக்கிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட்டு பார்த்தாங்க.
நீங்கள்
பார்த்துட்டு அதுக்கு பிறகு மறுபடியும் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை ஜிஹெச் அட்மிட் ஆனேன். அதோட இதெல்லாம் நான் வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு இன்னும் கவர்மெண்ட் கொடுத்த பணம் எதுவுமே வந்து சேரலைங்க சார். ஆனால் அடுத்த நாள் நான் வீட்டுக்கு போன பிறகு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போன பிறகு போலீஸ்காரங்க வந்து விசாரிச்சுட்டு போனாங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எப்படிலாம் அடிபட்டுச்சு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு எல்லாம் பார்த்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தருமே என்னை தேடி வந்து எதுவுமே கொடுக்கவும் இல்லைங்க சார். யாரும் வந்து என்னை பார்க்கவும் இல்லைங்க சார். எந்த உதவியுமே இன்னும் கிடைக்கல எனக்கு. இன்னையோட ஒரு மாதம் ஆச்சு.
அம்மா, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்கும் போது ட்ரீட்மெண்ட் வந்து முடிஞ்சிருச்சு, டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லி அவசர அவசரமாக உங்களை கிளப்பி விட்டாங்களா?
ஆயுத பூஜைக்கு முத நாள் எல்லாத்தையுமே அனுப்புனாங்க சார். ஆனால் நான் அங்கே பெட்டில் இருந்தப்போ வந்து என்கிட்ட விஓஓக்காரங்களாம் வந்து ration card xerox, Aadhaar அட்டை ஜெராக்ஸு, பேங்க் புக்கு ஜெராக்ஸு எல்லாமே வாங்கிட்டு போனாங்க. ஆனால் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் ரெண்டாவது பேட்ச் உங்களுக்கு வரும், அவங்களே கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைன்னா மணியார்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னாங்க. நான் பெட்டில் இருந்தப்போ கூட ஜோதிமணி அம்மா வந்து என்னைய பார்த்தாங்க, அண்ணாமலை சார் வந்து என்னைய பார்த்தாங்க, டெல்லியிலேருந்து வந்தாங்க என்னை பார்க்க. அவங்கெல்லாம் பார்த்தாங்க. அந்த டே இதை எல்லாமே வச்சுருக்கேன் நான். ஆனால் எனக்கு இப்போ வரைக்கும் யாரும் ஒரு உதவியும் இன்னும் செய்யலைங்க சார்.
இன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க?
இன்னைக்கு நான் தாலுகா ம கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருக்கேங்க சார்.
கா காயங்க காயம் காயம் எங்கம்மா?
யாரும் காயம் வந்து இந்த கண்ணு, கை, கால், ரெண்டு கால் எல்லா இடத்துலைங்க sir.
Okay.
Skyflex Mattress Dazzling Diwali offer. Buy one mattress and get two free.